ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. மகா பெரியவாளின் அன்றாட சந்திர மௌலீஸ்வர பூஜைக்கு புஷ்பங்கள் எடுத்து வைப்பது முதலான கைங்கரியங்களை செய்து வந்தார் ஒரு பக்தர். அவரது மகன் ஸ்ரீ மடத்தில் சாம வேத அத்தியபாகராக இருந்தார். ஒரு சமயம் அவருக்கு கடுமையான உடல் நலக் குறைபாடு ஏற்பட்டது. அந்த சங்கடம் தொடர்ந்து இருந்ததால் அவரால் இயல்பாக செயல்பட முடியாத நிலை ஏற்பட்டது. அதனால் யாரிடமும் சொல்லாமல் எங்காவது சென்று விடலாமா என்று கூட நினைத்தார் அவர். தான் எங்காவது சென்றுவிட்டால் வயதான தன் தாயாரும் தன்னிடம் வேத பாடம் கற்கும் மாணவர்களுக்கும் கஷ்டங்கள் வருமே என்ற எண்ணம் எழவே தன் வேதனையும் மறைத்து கொண்டு வழக்கமான பணிகளை செய்து கொண்டிருந்தார். ஒரு நாள் இரவு உடல் உபாதை தாங்காமல் படுக்கையில் அமர்ந்தபடியே மகா பெரியவாளை மனதார துதித்துக் கொண்டிருந்தார். ஒரு கட்டத்தில் எப்படியோ வலியை மறந்து தூங்கி போன அவருக்கு கனவு வந்தது. அந்த கனவில் ஒரு சந்நியாசி வந்தார். என்னோடு வா என்று அவரை கூப்பிட்டார். மகா பெரியவார் வழக்கமாக தங்கும் சிவஸ்தானத்துக்கு அழைத்து கொண்டு போனார். அங்கே அவர் பார்த்த காட்சி அவரை பரவசத்தில் ஆழ்த்தியது. உள்ளே எளிமையாக சயனித்தபடி இருந்த மகா பெரியவா அவரை பார்த்து இங்கே வா என்று அழைத்தார். பரமாச்சாரியாலின் திருவடி பக்கத்தில் சென்று பவ்யமாக அவர் நிற்க தனக்கு பக்கத்தில் இருந்த ஒரு எந்திரத்தை எடுத்து மகா பெரியவா அதை காட்டி இதில் என்ன எழுதியிருக்கிறது படி என்றார். அதில் அவருக்கு தெரியாத மொழியில் ஏதோ எழுதியிருந்தது. அதை தயக்கத்துடன் சொன்னார். உடனே அதை எந்திரத்தை நன்றாக துடைத்த மகா பெரியவா, சரி இப்போ படிக்க முடிகிறதா பார் என்று மறுபடி காட்டினார். என்ன ஆச்சரியம்! முதலில் பார்த்தபோது அதில் தெரியாத மொழியில் இருந்த எழுத்துக்கள் இப்போது அவருக்கு நன்றாக தெரிந்த சமஸ்கிருத எழுத்துக்களாக மாறியிருந்தன. ஓம் துர்க்கையை நமக என்று சமஸ்கிருதத்தில் எழுதியிருப்பதை படித்தார். சாமவேதி, இந்த மந்திரம்தான் உனக்கான உபதேசம். எதை எப்போது விட்டாலும் ஜபம் செய், எல்லாம் சரியாகும் பரமாச்சாரியா சொல்ல சற்றென்று தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்தார் சாமவேத ஆசிரியர். மறுநாள் முதல் தும் துர்காய் நமக என்ற மந்திரத்தை எப்போதும் ஜபிக்க ஆரம்பித்தார். அவர் வெகு சீக்கிரமே உடல் நலப் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி பரிபூரண குணமடைந்தார். இது நடந்து சில நாட்களுக்கு பிறகு அவரது கனவில் கையில் திரிசூலம் ஏந்திய ஒரு பெண்மணி அங்கு வந்தார். அவர் எங்கு சென்றாலும் பின்தொடர்ந்து வர ஆரம்பித்தாள். ஆரம்பத்தில் ஏதோ நினைவு என்றிருந்த அவர் தினமும் அந்த கனவு தொடரவே பயந்து போனார்.
தனக்கு தொடர்ந்து வரும் இந்த கனவை தனக்கு தெரிந்த ஒருவரிடம் சொன்னார். அவர் அம்பிகையை வணங்குபவர். சாம வேத ஆசான் சொன்ன எல்லாவற்றையும் கேட்ட அவர், இது வேறு யாரும் அல்ல, மகா பெரியவா சொன்ன உபதேசத்தை கடைபிடிக்கின்றதால் உனக்கு துர்க்கை தரிசனம் தந்திருக்கிறாள். அவர் சொல்ல சிலிர்த்து அவருக்கு அதே சமயம் கனவில் வந்தது அம்பாள்தானா அல்லது தன்னுடைய பயத்தை போக்க இவர் ஏதாவது சொல்கிறாரா என்ற எண்ணம் எழுந்தது. அந்த சம்பவம் நடந்த சில நாட்களுக்கு பிறகு ஒரு நாள் காமாட்சி அம்மன் கோவிலுக்கு சென்றவர் கொடி மரத்தின் அருகில் உபதேச மந்திரத்தை ஜபம் செய்ய தொடங்கினார். அந்த சமயத்தில் அம்பாளின் சன்னதியில் சேவை செய்யும் அர்ச்சகர் அங்கே வந்தார். இங்கே பிரகாரத்தில் நின்று மந்திரம் ஜபிப்பதை விட உள்ளே வந்து மூலஸ்தானத்தில் அம்பாள் பக்கத்தில் அமர்ந்து சொல்லுங்களேன் என்று சொன்னதோடு தன் கையில் இருந்த காப்பை கழற்றி அதை அவர் கையில் கட்டிவிட்டார். அவரோடு சென்று கருவறையில் அம்பாளுக்கு பக்கத்தில் அமர்ந்து மந்திர ஜபத்தை தொடங்கினார் சாமவேத ஆசிரியர். தன்னை மறந்து மந்திரபம் செய்து கொண்டிருந்த அவர் நீண்ட நேரத்துக்கு பிறகு கண்களை திறந்தார். அப்போது, நீங்கள் எப்போது இங்கே வந்தீர்கள்? உங்களை உட்கார்ந்து ஜபம் செய்ய சொன்னது யார் என்று கேட்டபடியே அந்த சன்னதியில் சேவை செய்யும் அர்ச்சகர் வர திடுக்கிட்டு போனவர் சாமவேதி. நீங்கள் தானே உங்கள் கையில் இருந்த காப்பினை கழற்றி என் கையில் அணிவித்து இங்கே வந்து உட்கார்ந்து ஜபம் செய்ய சொன்னீர்கள். இப்போது நீங்களே இப்படி கேட்கிறீர்களே என்று கேட்டதோடு தன் கையிலிருந்த காப்பு சரடையும் காட்டினார். அர்ச்சகர் திடுக்கிட்டார். அவர்கள் இருவரும் குழம்பியபடியே எதுவும் புரியாமல் காமாட்சி அம்மனை பார்க்க அங்கே தன் கனவில் திரிசூலத்தோடு வரும் பெண்மணி அமர்ந்திருப்பது போல் தெரிந்தது சாமவேதிக்கு. அடுத்த நிமிடம் அவருக்கு எல்லாம் புரிந்தது. கனவில் வந்து தனக்கு ஆச்சாரிய மந்திர உபதேசம் செய்தது உண்மையா அல்லது பிரமையா? கனவில் சூலத்தோடு வரும் பெண் உண்மையிலேயே அம்மன்தானா? மகா பெரியவா உபதேசம் செய்த மந்திரம் உண்மையிலேயே அத்தனை மகிமை வாய்ந்ததா என்றெல்லாம் தன் மனதிற்குள் இருந்த சந்தேகங்களுக்கெல்லாம் விடைதான் அந்த சம்பவம் என்பதை உணர்ந்த அவருக்கு அம்பாள் சன்னதி அர்ச்சகர் வடிவில் வந்தது தன் கையில் காப்புச் சரடினை கட்டிவிட்டு சென்றவரும் மகானாகத்தான் இருக்க வேண்டும் என்பது தெளிவாக புரிந்தது.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.